Hi friends, வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற அப்டேட் என்ன பார்த்தீங்கன்னா, நேற்றைக்கு நடைபெற்ற ராஜஸ்தான் ராயல்ஸ் வர்சஸ் பஞ்சாப் கிங்ஸ் போட்டி பற்றிய அப்டேட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இதனுடைய அப்டேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மேட்ச் வந்து அசாம் மாநிலத்தில் இருக்கக்கூடிய கவுஹாத்தி ஸ்டேடியத்தில் வந்து நடைபெற்றது. இந்த ஐபிஎல் சீரீஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்து அசாம் மாநிலத்தில் இருக்கக்கூடிய கவுஹாத்தி ஸ்டேடியத்தில் வந்து ஐபிஎல் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ண ராஜஸ்தான் ராயல்ஸோட கேப்டன் சஞ்சு சாம்சன் வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து பேட்டிங் பண்ணுறேன்னு சொன்னார். இதன் காரணமாக ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண வந்த நம்ம ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியாக வந்து பார்த்தீங்கன்னா இருபது ஓவர்கள் முடிவில் ஒம்பது விக்கெட்டுகளை இழந்து நூற்றி நாற்பத்தி நாலு ரன்கள் மட்டுமே எடுக்க முடிந்தது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரியான் பராக் வந்து நாற்பத்தெட்டு ரன் அடித்தார். நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வின் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு ரன் அடித்தார். சஞ்சு சாம்சன் அவர் வந்து பதினெட்டு ரன் அடித்தார். ஸோ இவங்கெல்லாம் தான் வந்து கான்ட்ரிபியூஷன் பண்ணதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரன்களே வந்தது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு பெருசாக இந்த பேட்ஸ்மேன் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸுக்காக பர்ஃபார்மன்ஸ் பண்ணல. ஸோ இதன் காரணமாக நூற்றி நாற்பத்தி நாலு ரன்கள் மட்டுமே நூற்றி நாற்பத்தி நாலு ரன்களை ஒம்பது விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவரில் எடுத்தாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸோட ப இது பஞ்சாப் கிங்ஸோட பே பவுலிங் கார்டு எடுத்து பார்த்தோன்னா சாம் கரன் கேப்டன் அவர் வந்து ரெண்டு விக்கெட் எடுத்தார். ஹர்ஷல் பட்டேல் வந்து ரெண்டு விக்கெட்டு, ராகுல் சஹர் வந்து ரெண்டு விக்கெட் எடுத்தார். நேத்தன் எல்லிஸ் களமிறங்கியிருந்தார், அவர் வந்து ஒரு விக்கெட் எடுத்தார். அதே போல் அர்ஷ்தீப் சிங் வந்து ஒரு விக்கெட் எடுத்தார். ஸோ இதுதான் வந்து பஞ்சாப் கிங்ஸோட பவுலிங் கார்டாக வந்து இருந்துச்சு. இதன் பிறகு ரெண்டாவது பேட்டிங் பண்ண வந்த நம்ம பஞ்சாப் கிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சாம் கரன் வந்து அறுபத்தி மூணு ரன் அடித்தார். அதே போல் ஜித்தேஷ் சர்மா வந்து இருபத்தி ரெண்டு ரன் அடித்தார். அதே போல் ரைலி ரூசோ வந்து இருபத்தி ரெண்டு அடிச்சு இருபத்தி ரெண்டு ரன் அடித்தார். அதே போல் அசு அசுதோஷ் சர்மா வந்து பதினேழு ரன் அடித்து ஒரு வின்னிங் பார்ட்னர்ஷிப்பில் வந்து இடம் பெற்றிருந்தார். ஸோ இவங்கெல்லாம் தான் வந்து கான்ட்ரிபியூஷன் பண்ணி பஞ்சாப் கிங்ஸ் வந்து வெற்றி பெற வச்சிட்டாங்க. இந்த வெற்றியின் மூலமாக பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு தொடர்ந்து நான்காவது தோல்வி வந்து பரிசளித்திருக்கிறார்கள். இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா பதினாறு பாயிண்ட்லேயே ரெண்டாவது இடத்துலையே ராஜஸ்தான் ராயல்ஸ் இருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து நேற்றைய போட்டி குறித்த அப்டேட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.